நானே தானே நன்னாதினம் நன்னானே.
அவ தன தன்னாதி தன்னானே தன தான நன்னாதி தன்னானே.
நன்னாதினம் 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 நன்னானே.
போடாதானே தனே தன்னானே நான் தட்டே தன்னானே நான் தட்டே தானானே ஏதானே தனே தன்னானே நான் தட்டே தன்னானே நான் தட்டே தானானே.
சந்தனம் போட்டு மணமணக்கதாய குங்குமம் போட்டு கமகம.
சந்தன பொட்டு மிக மமக்க தாயே குங்குமம் பொட்டு மிக மக
சந்தனம் போட்டு மணமணக்கதாய குங்குமம் போட்டு கமகம.
அவ சந்தன பொட்டு மிக மமக்க தாயே குங்குமம் பொட்டு மிக மக.
எம கோடாலி தங்கையும் உச்சி மகாளிக்கு கொழுந்து கும்மிய கொட்டு.
தானே தனே தன்னானே நான் தட்டே தன்னானே நான் தட்டே தானானே அடே தானானே தனே தன்னானே நான் தட்டே தன்னானே நான் தட்டே தானானே.
வெப்பல பெட்டிய மடி மேல தய வெப்பல கும்பதள மேல.
அவ வெத்தல பட்டிய மடி மேல தாய வேப்பில கும்பம் தல மேல.
எம்மா வெப்பல பெட்டி மடி மேல தய வெப்பல கும்பதள மேல.
அவ வெத்தல பட்டி மடி மேல தாய வேப்பில கும்பம் தல மேல.
தேர்வு பூத்தவன் தங்கையம்மாளுக்கு
தேரோட்டம் இன்னைக்கு சீரான மதுரையில புதிய புத்தூர் கோட்டையில தேரோட்டம் போடு. சீரான மதுரையில புதிய புத்தூர் கோட்டையில தேரோட்டம்.
கொட்டுங்கம்மா கும்மி கொட்டுங்கம்மா நீங்க கூட்டத்தை பார்த்து கொட்டுங்கம்மா.
அவ கொட்டுங்கம்மா நீங்க கொட்டுங்கம்மா தாய கூட்டத்தை பார்த்த கொட்டுங்கம்மா.
பெரிய லாடு லாபாக்கு மாதிரி பேசுவா, நமக்கு தேவையாது. இது முளைப்பாரி கரைத்தலுங்க. முளைப்பாரி கரைக்கும் போது எப்படி சாமி வந்து ஆடி முளைப்பாரி கரைக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ஒரு கிணத்துல பக்கத்தில் ஒரு டா டா ட்ரம்மில் தண்ணி வச்சு அதில் கரைக்காங்க. இந்த பொண்ணு முளைப்பாரி தொட்டியை கொடுக்க மாட்டேன்னு ரொம்ப நேரம் போராடி ஒரு வழியாக தொட்டியை கொடுத்துட்டா. தொட்டி வாங்கி கரைச்சிட்டு திரும்பவும் தொட்டியை மட்டும் கையில் கொடுத்துருவாங்க. உள்ளே இருக்க முளைப்பாரியை வந்து எடுத்து ட்ரம்மில் கரைச்சிட்டு அதை அப்படியே ஓடுற ஆற்று நீரில் தாமிரபரணி தண்ணியில் கொண்டு போய் போட்டுருவாங்க. கிணத்து நீரில் போட வேண்டாம்னு சொல்லி ஆற்று நீர் ஓடுற தண்ணியில் எப்படி கரைக்காங்கன்னு பாருங்கள். எட்டு நாள் விரதம் இருந்து முளைப்பாரி வளர்த்து இதை எட்டாவது நாள் வந்து எடுத்து கரைச்சி எல்லாருக்கும் அருள் கொடுக்காங்க. Thank you.